புத்திசாலி முயலும் முட்டாள் சிங்கமும். ஒரு பரந்த காட்டில் ஒரு பேராசையான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது மிகவும் வலிமையானது மற்றும் அனைத்து விலங்குகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியது. அவை தினமும் சிங்கத்தால் வேட்டையாடப்பட்டு தங்கள் வாழ்க்கையை பாதுகாக்க முடியாமல் துயரப்பட்டுக் கொண்டிருந்தன. ஒருநாள் அந்த காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளும் ஒன்றாக சேர்ந்து சிங்கத்தை சந்திக்க முடிவு செய்தன. அவை சிங்கத்திடம் சென்று, "அரசே, உங்களை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம். ஆனால் தினமும் எங்களை வேட்டையாடுவது மிகுந்த பயத்தை ஏற்படுத்துகிறது. இதற்காக எங்கள் வாழ்வை நாங்கள் அமைதியாக வாழ முடியாமல் உள்ளோம்," என்றன. சிங்கம் அவற்றின் பிரச்சனையை கேட்டுவிட்டு, "நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் நான் எவ்வாறு உண்ணப் போகிறேன்? நான் பசிக்காக வேட்டையாட வேண்டியது என் வழக்கம்," என்றது. இதற்கு விலங்குகள், "நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு விலங்கினை அனுப்பி வைப்போம். நீங்கள் எங்களை வேட்டையாடாமல் அமைதியாக வாழ அனுமதிக்க வேண்டும்," என்றன. சிங்கமும் சம்மதித்து, "சரி, நான் ஒவ்வொரு நாளும் உங்களில் ஒரு விலங்கை மட்டும் சாப்பிடுவேன்," என்றது. அதற்குப் பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு சிங்கத்தின் பசிக்காக அனுப்பப்பட்டது. ஒருநாள் குரங்கு, மான், மாடு மற்றும் பிற விலங்குகள் ஒவ்வொன்றாக சிங்கத்திற்கு போனது. ஒருநாள் தற்செயலாக ஒரு சுறுசுறுப்பான முயல் சிங்கத்தின் பகுதிக்கு அனுப்பப்பட்டது. முயல் தனது வாழ்க்கையை இழக்கப் போவதை நினைத்து மிகவும் பயப்படவில்லை. ஆனால் அது மிகவும் புத்திசாலியானது. அது சிந்தித்து, "நான் ஏன் சிங்கத்தின் பசிக்காக என் வாழ்க்கையை இழக்க வேண்டும்? நான் இதிலிருந்து தப்பிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும்," என்று நினைத்தது. முயல் தன்னால் இயலும் வரை சிங்கத்தைச் சந்திக்க மெல்லிய ஓட்டத்தைப் பிடித்தது. சிங்கம் அதைக் கண்டு, "நீ ஏன் இவ்வளவு தாமதமாக வந்தாய்? நான் மிகவும் பசியாக உள்ளேன்," என்று கோபத்துடன் கேட்டது. முயல், "அரசே, நான் வரும் வழியில் மற்றொரு பெரிய சிங்கம் என்னைத் தடுத்து என்னை சாப்பிட முயன்றது. நான் அதனிடம் கடினமாக போராடி தப்பித்தேன்," என்றது. சிங்கம் அதைக் கேட்டதும், "எங்கே அந்த மற்றொரு சிங்கம்? என் பகுதிக்கு மற்றொரு சிங்கம் வர முடியாது," என்று கோபத்துடன் கத்தியது. முயல், "அரசே, அது இதே காட்டில்தான் உங்களை வென்று இந்த பகுதியை எடுத்துக் கொள்ள விரும்புகிறது," என்று சொன்னது. அந்த விலங்கின் வார்த்தைகளால் சிங்கம் மிகவும் ஆத்திரமடைந்தது. "எனக்கு அந்த சிங்கத்தை காண வேண்டும், என்னை எடுத்துச் செல்," என்றது. முயல் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றின் அருகே கொண்டு சென்றது.
அரசே, அது இங்கேதான் என்று சிங்கத்தைச் சுட்டிக்காட்டியது. சிங்கம் கிணற்றினுள் பார்த்தது. அங்கே தன் பிரதிபலிப்பை பார்த்தது. மற்றொரு சிங்கம் என்று நினைத்து அதன் மீது குதிக்கத் துவங்கியது. கிணற்றில் விழுந்து சிங்கம் தண்ணீரில் மூழ்கி இறந்தது. இந்தக் கதையின் நெறி என்ன? புத்திசாலித்தனம் பலம் மற்றும் ஆற்றலை விட வலிமையானது. புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படுவதால் எந்தவிதமான பிரச்சனையையும் நாம் சமாளிக்க முடியும்.